வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் நடைபெற்ற வேளாண் விஞ்ஞானி டாக்டர் நம்மாழ்வார் 11வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தொழிற்சங்கத்தினர் உறுதிமொழி ஏற்றனர். இயற்கை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் கோ நம்மாழ்வார் 11வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தஞ்சாவூர் பனக்கல் கட்டிடம் அருகில் நம்மாழ்வார் மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் எஸ். ராம் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மரபணு மாற்று விதையிலிருந்து உற்பத்தியை செய்வதை முற்றிலுமாக கைவிட்டு இயற்கை விவசாயத்தை கிராமங்கள் தோறும் கொண்டு சென்ற நம்மாழ்வாருக்கு தஞ்சாவூர் மாநகரத்தில் அரசு சார்பில் சிலை வைக்க வேண்டும். விவசாயத்திற்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். இயற்கை விவசாய உற்பத்தியை அதிகரிக்க அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும். விவசாயிகளின் அனைத்து கடன்களும் ரத்து செய்ய வேண்டும். அனைத்து நீர்நிலைகளையும் ஆக்கிரமிப்புகளிலிருந்து அகற்றி பராமரித்து மழைநீர் மற்றும் ஆறுகளில் இருந்து வரும் நீரை சேமிக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். டெல்டா மாவட்டங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தொடர வேண்டும். விவசாய தொழிலாளர்களுக்கும் ஆண்டுதோறும் வேலை கிடைப்பதற்கு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு முன்வைக்கப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், மரங்கள் காடுகள் வளர்ப்போம் என உறுதியேற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உழவர் உற்பத்தியாளர் சங்க தலைவர் கிருஷ்ணன், தமிழக காவிரி விவசாயிகள் சார்ந்த மாநில தலைவர் பழனியப்பன், செயற்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன், மாநகர செயலாளர் அறிவு, உலக தமிழர் பேரமைப்பு துணைத் தலைவர் அயனாபுரம் முருகேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி, துணை செயலாளர் சக்திவேல், மக்கள் அதிகாரம் மாநில பொருளாளர் காளியப்பன், இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், வணிகர் சங்க பேரமைப்பு துணைத் தலைவர் இ. ராமச்சந்திரசேகரன், மாநில இணைச் செயலாளர் ராவணன், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் சேவியர், மாநில நிர்வாகி முகிலன், ஆதித்தமிழர் பேரவை நிர்வாகி மாயன், AITUC மாவட்ட தலைவர் சேவையா, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், சாமிநாதன், மருங்குளம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே. முருகேசன், வழக்கறிஞர் கவின்மணி மற்றும் பல்வேறு இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
இயற்கை முறையில் விவசாயம் செய்து அதை உற்பத்தி செய்கின்ற பொருட்களை விற்பனை செய்வதற்கும் நாம் நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்வதற்கும் நம்மாழ்வாரின் இயக்கத்தின் சார்பாக சபதம் ஏற்று இந்த நினைவு நாளில் நம்மளுடைய பணியை முடித்துக்கொண்டு.
வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் அவர்கள் நமது மாவட்டத்திலே பிறந்திருந்தாலும் கூட, இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே படித்து பட்டம் பெற்றாலும் கூட, அவர் இந்தியாவின் அயல் மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் மங்கா புகழை பெற்றவர். அவர் காலம் முழுவதும் இயற்கை விஞ்ஞானத்திற்காகவும் இயற்கை வேளாணுக்காகவும் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர். அவருடைய புகழுக்கு இங்கே வீரவணக்கம் செலுத்தும் அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
11 ஆண்டு நிறைவையொட்டி இந்த கூட்டத்தை சிறப்பாக அவர் வாழ்ந்த காலம் மிகவும் பொற்காலம். மனித குலத்தை பாதுகாப்பது எப்படி, இயற்கையை பாதுகாப்பது எப்படி என்ற ஒரு உன்னதமான பொறுப்பை ஏற்று தன் வாழ்நாள் முழுக்க அதற்காக பணி செய்த நம்மாழ்வார் புகழ் இந்த மண்ணில் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
பூமியையும் மனித குலத்தையும், பூமியையும் மனித குலத்தையும் பாதுகாக்க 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 நம்மாழ்வார் நினைவு நாளில், நம்மாழ்வார் நினைவு நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.